ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நண்டு மசாலாவுக்கு நான் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய், மிளகு, சீரகம், சோம்பு இது வந்து நான் அரைக்கிறதுக்கு, மசாலா அரைக்கிறதுக்காக இது எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மசாலா இப்போ நான் காட்டினேன் பார்த்தீங்களா, அது இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும் தண்ணி விட்டு. அப்புறம் நண்டு எடுத்திருக்கேன் க்ளீன் பண்ணி. இது வந்து ஆஃப் கேஜ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாணலில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். சோம்பு நல்லா பொரியட்டும். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கலர் நல்லா ப்ரௌனாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கின பிறகு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எந்த குழம்புக்குனாலும் அப்படி தான். இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துக்கிறோம். தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம் கால் ஸ்பூனுக்கு. அதுக்கப்புறம் கல் உப்பு சேர்த்துக்கிறோம். தக்காளி வந்து சீக்கிரமாக வேகணுன்றதுக்காக தான் இந்த கல் உப்பு, மஞ்சள் தூள். சால்ட்டும் சேர்க்கலாம், ஆனால் கல் உப்பு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வேகும் தக்காளி. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். அவ்வளோதான். இதில் வேறு எந்த மசாலாவும் சேர்க்கக்கூடாது, வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்க்கணும். இப்போ நம்ம அந்த மசாலா அரைச்சி வச்சோம்ல, அந்த தேங்காய், மிளகு, சீரகம் அதெல்லாம் வந்து இதில் நம்ம மிளகாத்தூள் போட்டு வதங்கின பிறகு இந்த தேங்காவை ஆட் பண்ணிக்கணும். நம்ம ஆட் பண்ணிவிட்டு இதோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா கொஞ்சம் கொதிக்க விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் அப்போ தான் மசாலா வாடெல்லாம் போகும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் கொஞ்சம் நேரம் வேக விடுவோம் தண்ணி சேர்த்துட்டு. இதை பார்த்திங்களா நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க நண்டை வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். நண்டை ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலாவோடு நல்லா அந்த நண்டில் இறங்குற மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். மசாலா நண்டில் நல்லா இறங்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணுறது தண்ணி ஆட் பண்ணிட்டு நண்டு வேகணும். நண்டு வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணால் போதும், சீக்கிரமாக வெந்துடும் நண்டு. நல்லா கொஞ்சமாக தேவையான அளவு மட்டும் கொஞ்சமாக தண்ணி, அது முழுகிற அளவுக்கு இருந்தால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தண்ணி ஊற்றுனது எல்லாமே கொஞ்சம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நல்லா கிரேவி மாதிரி வந்துடுச்சு பாருங்கள். நண்டும் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சுது. நண்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி தூவிக்கலாம். நான்வெஜ்ஜுக்கு எப்போவுமே கொத்தமல்லி சேருங்க, அதான் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.